ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகள். ஒடிஷா, மேற்குவங்கம், பீகார் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் ஒரு லட்சத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். சுயசார்பு இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக பாதுகாப்புத்துறை உற்பத்தி குறித்த இரண்டு நாள் கண்காட்சி நாளை புதுதில்லியில் தொடங்குகிறது. பாகிஸ்தானின் புதிய பிரதமராக திரு ஷேபாஸ் ஷெரீப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். காசா போர் நிறுத்தம் தொடர்பான சமரச பேச்சுக்களில் பங்கு பெறுவதற்காக ஹமாஸ் அமைப்பின் தூதுக்குழுவினர் இன்று கெய்ரோ சென்றுள்ளனர். ஐ சி சி வெளியிட்டுள்ள டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில் இந்திய அணி முதலிடத்தை பிடித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தெலுங்கானா, தமிழ்நாடு, ஒடிஷா, மேற்குவங்கம் மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு தமது மூன்று நாள் பயணத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்குகிறார். இப்பயணத்தின்போது ஒரு லட்சத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்கிறார். நாளை தெலுங்கானா மாநிலம் அடிலாபாத்தில் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். அம்மாநிலத்தில் மின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இதில் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளன. நாட்டின் அணுமின் உற்பத்தி திட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பாவினி அணு உலை திட்டத்தின் செயலாக்கத்தை பிரதமர் நாளை பிற்பகல் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் பார்வையிடுகிறார். ஐநூறு மெகாவாட் திறனுடைய அணு உலையில் கோர் லோடிங் அமைப்பை பிரதமர் பார்வையிடுகிறார். பின்னர் சென்னை நந்தனத்தில் நடைபெறும் பிஜேபி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார். நாளை மறுநாள் ஹைதராபாத் செல்லும் பிரதமர் ஆறாயிரத்து எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். பின்னர் ஒடிஷா செல்லும் பிரதமர் பத்தொன்பதாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்து அடிக்கல் நாட்டவும் உள்ளார். ஆறாம் தேதி காலை மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தா செல்லும் பிரதமர் பதினைந்தாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு போக்குவரத்து கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பின்னர் பீகார் மாநிலம் பெட்டியா செல்லும் பிரதமர் அங்கு எட்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் தொடங்கி வைக்க உள்ளார். முசஃபர்பூர் மோதிஹாரி இடையிலான இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் எரிவாயு குழாய் திட்டம் மற்றும் சமையல் எரிவாயு நிரப்பும் ஆலையையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ளார். உலக வனவிலங்கு தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், புவியில் பல்வேறு விதமான உயிர்கள் வாழ்கின்றன, அவற்றை பாதுகாப்பது மனிதர்களாகிய நம்முடைய கடமை என்றும், இந்த வன உயிரினங்களை காப்பதில் முன்னணியில் உள்ள தன்னார்வலர்கள் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மூன்றாம் தேதி உலக வன விலங்குகள் தினம் கொண்டாடப்படுகிறது.
புவியில் உள்ள மக்கள் வன விலங்குகளை பாதுகாப்பதில் மின்னணு தொழில்நுட்ப பயன்பாடுகளை கண்டறிவது என்ற கருத்தாக்கத்தில் இந்த ஆண்டு வனவிலங்கு தினம் கொண்டாடப்படுகிறது. மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாப்பதில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிகவும் முக்கியம் என்று கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இந்தியாவில் வன விலங்குகளை பாதுகாப்பதில் மின்னணு புதுமை திட்டங்களை கொண்டு வந்து விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு இடையிலான இணக்கமான வாழ்க்கை முறையை ஊக்குவிக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு உற்பத்தி தொடர்பான இரண்டு நாள் கண்காட்சி நாளை புதுதில்லியில் தொடங்குகிறது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் ராணுவ விவகாரங்கள் துறை ஏற்பாடு செய்திருக்கும் இந்த கண்காட்சியில் ராணுவத்தினர் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் அவற்றை எதிர்கொள்வதற்கான திறன் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளது. ராணுவ உற்பத்தி துறையில் தளவாடங்களை பராமரித்தல், பழுது நீக்குதல் உள்ளிட்டவை குறித்தும் இக்கண்காட்சியில் விளக்கப்பட உள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி அமலாக்க தலைமை அதிகாரிகள் மாநாடு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் நாளை புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய அளவிலும் மாநில அளவிலும் வரி ஏய்ப்பை தடுப்பதற்கான ஒட்டுமொத்த செயல் திட்டம் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. வரி கட்டமைப்பை வலுப்படுத்த சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து வருவது குறித்தும் இம்மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் குமரி வரை அந்நியர் இங்கே யாரும் இல்லை. தேசத்தை நேசிக்கும் நாங்கள் எல்லாம் எதுக்கும் துணிந்த தேச பக்தர்கள். எங்கள் உரிமை இது, எங்கள் குரல், சுதந்திரத்தின் பரிசு இதுவாகும். மக்களாட்சியின் முதன்மையான கல்வி இது, கல்வி இது. நட்பின் மீது உறுதி பூணுவோம். நமது முதல் வாக்கினை நாம் நம் நாட்டிற்காக அளிப்போமே.
வரும் மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த இளம் வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பணியையும் மேற்கொண்டு வருகிறது. தமிழகத்தில் மதுரையைச் சேர்ந்த முதல் முறை வாக்காளர்கள் தங்களுக்கு கிடைத்திருக்கும் வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்தப் போவதாக எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
பேர் சோபனா, நான் பாலரங்கபுரத்துலேருந்து வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டு போகிறேன்னு நினச்சா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் அம்மா அப்பா கூட தான் போவேன். ஆனால் அந்த ரூமுக்கு வெளியே நிப்பாட்ட வச்சுருவாங்க. ஓட்டு போடுறவங்க மட்டும்தான் உள்ளே போயிட்டு வருவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் போக போகிறேன். எப்படா அந்த ப்ளூ my வந்து என் ஆள்காட்டி விரலில் வைப்பாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பணத்துக்காக ஓட்டு போடாமல் நம்மளுக்கு யார் நல்லது செய்வாங்க அப்படின்னு நினச்சி ஓட்டு போடுங்க.
என் பெயர் சோ காவியா. இந்த நாட்டு குடிமகளா என்னுடைய முதல் வாக்களிப்பை தெரிவிக்க போறேன்றப்ப எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. இது என்னுடைய முதல் வாக்களிப்பா இருக்கு. தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த தேர்தலில் என்னுடைய பங்களிப்பு இருக்குன்றப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய ஓட்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியா இருக்குன்ற நம்பிக்கையும் இருக்கு. இதை வந்து நோட்டாவை போட்டு நான் வேஸ்ட் பண்ண போறதில்ல. நல்ல யோசனையோட சிந்திச்சு அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஓட்டாக தேர்தலாக இருக்கும் நம்பிக்கையோட முதல் ஆர்வத்தோட நான் முதல் முறையா ஓட்டு போட போறேன்.
பாகிஸ்தானின் புதிய பிரதமராக திரு ஷேபாஸ் ஷெரீப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் தலைமையிலான பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் திரு ஷேபாஸ் ஷெரீப் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் பாகிஸ்தானின் நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களில் இருநூற்றி ஒரு பேர் திரு ஷேபாஸ் ஷெரீப் ஆதரவாக வாக்களித்தனர். இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் கட்சியைச் சேர்ந்த உமர் அயூப் கானுக்கு தொன்னூற்றி இரண்டு வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுள்ள திரு ஷேபாஸ் ஷெரீப் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் இளைய சகோதரர் ஆவார். காசா போர் நிறுத்தம் தொடர்பான சமரச பேச்சுக்களில் பங்கு பெறுவதற்காக ஹமாஸ் அமைப்பின் தூதுக்குழுவினர் இன்று கெய்ரோ சென்றுள்ளனர். கத்தாரில் இதுகுறித்த பேச்சுவார்த்தைகளில் பங்கு பெற்ற எகிப்து நாட்டு அதிகாரிகள் ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் இஸ்ரேல் நாட்டின் அதிகாரிகளுடன் சமரச பேச்சுக்களில் ஈடுபட உள்ளனர். இஸ்ரேல் தங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் போர் நிறுத்தத்தை செயல்படுத்த உள்ளதாக ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் நாட்டின் முப்பத்தி எட்டு ட்ரோன்கள் ரஷ்யாவின் கிரிமியா பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து கிரிமியா பகுதியையும் ரஷ்யாவையும் இணைக்கும் கிரீச் பாலம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் போது எவ்வித உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தொடர்ச்சியாக தங்களுக்கு ஆயுதங்கள் வேண்டும் என வலியுறுத்தி வரும் நிலையில் ரஷ்ய ராணுவம் உக்ரைனின் ட்ரோன்களை தாக்கி அழித்திருப்பதாக கூறப்படுகிறது. கிரிமியா தீபகற்பம் ரஷ்ய கடற்படையின் முக்கிய தளம் என்பது குறிப்பிடத்தக்கது. நீதித்துறை மீதான நம்பிக்கையை ஏற்படுத்துவதில் மாவட்ட நீதிமன்றங்களின் பங்கு மிக முக்கியமானது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், வழக்குகளை ஒத்திவைப்பது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி வருவதாகவும் அதனை சரி செய்ய உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
ஐ சி சி வெளியிட்டுள்ள டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில் இந்திய அணி முதலிடத்தில் உள்ளது. அறுபத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று இந்திய அணி முதலிடத்தை பிடித்துள்ளது. முதலிடத்தில் இருந்த நியூசிலாந்து அணி இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அணி மூன்றாம் இடத்தில் உள்ளது. ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழகத்திற்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தில் இரண்டாம் நாளான இன்று மும்பை அணி ஆட்ட நேர இறுதியில் தனது முதல் இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்துள்ளது. மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் சாய் கிஷோர் சிறப்பாக பந்துவீசி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி நாற்பத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. பிரீமியர் லீக் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் தில்லி அணிகள் இடையேயான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒடிஷா, மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் ஒரு லட்சத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். சுயசார்பு இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக பாதுகாப்புத்துறை உற்பத்தி குறித்த இரண்டு நாள் கண்காட்சி நாளை புதுதில்லியில் தொடங்குகிறது. பாகிஸ்தானின் புதிய பிரதமராக திரு ஷேபாஸ் ஷெரீப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். காசா போர் நிறுத்தம் தொடர்பான சமரச பேச்சுக்களில் பங்கு பெறுவதற்காக ஹமாஸ் அமைப்பின் தூதுக்குழுவினர் இன்று கெய்ரோ சென்றுள்ளனர். ஐ சி சி வெளியிட்டுள்ள டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில் இந்திய அணி முதலிடத்தை பிடித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.